புளியை விட்டுட்டாவே அந்த வலி வந்து சரியாக போயிடும். வீக்கமும் நம்மளுக்கு நல்லா வத்திரும். வீக்கம் இருக்குது அப்படின்னா முடக்கற்தான் கீரை இலைகளுடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸு, அதே மாதிரி இன்னும் நிறைய மூலிகை மருந்துகளுடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் மட்டும்தான் நம்ம ப்ராப்பராக பதப்படுத்தி மருந்துக்கெலாம் நம்ம வச்சுருக்கோம். ஃபர்தராக நம்மளுக்கு தேய ஆரம்பிக்கும். முழங்கால் முட்டி எலும்புகள் எல்லாமே க்ளோஸ் ஆகி வந்து தேய்மானம் ஏரியா ரொம்ப டீஜெனரேஷன் ஆயிடுச்சு, காலெல்லாம் வளைஞ்சு போயிடுச்சு, இப்படி இந்த கண்டிஷனில் இருந்தாலும் கூட அது ஈஸியாக நம்மளுக்கு சரியாயிரும். ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. கொஞ்சம் வாதம் அதிகமாகக்கூடிய உணவுப் பொருட்கள் தவிர்த்துட்டிங்க அப்படின்னாவே அந்த பளிச்சு பளிச்சுன்னு ஒரு மாதிரி ஷார்ப் பெயின் மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா, அது சரியாக போயிடும். அப்படி இல்லாட்டி ஒரு சில பேர்த்துக்கு புளியை விட்டுட்டாவே அந்த வலி வந்து சரியாக போயிடும். வீக்கமும் நம்மளுக்கு நல்லா வத்திரும். வீக்கம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த சுற்றி முருங்கைக்கீரை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா அரைச்சி பத்து மாதிரி போட்டுவாங்க. அப்படி இல்லாட்டி சுக்கு இருக்குது பார்த்திங்களா, சுக்கோ இல்லை சிற்றரத்தை ஏதோ ஒன்று, இல்லாட்டி அமுக்குறான் கிழங்கு கூட அதை வந்து நல்லா அரைச்சி நல்லா முட்டையோட வெள்ளை கரு இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி முழங்கால் முட்டுகளை சுற்றி நல்லா பத்து மாதிரி போட்டுட்டிங்கன்னா 2-3 நாளில் வீக்கம் வந்து நல்லா வத்திரும். அந்த வீக்கத்தை ஃபுல்லாக நம்மளுக்கு களைச்சி விட்ரும். கூடவே சேர்த்து நெருஞ்சி முள் கஷாயம் இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் வீக்கம் வந்து ஒரே நாளில் 2 நாளில் நம்மளுக்கு வத்தி போயிடும் நம்மளுக்கு. அப்படி நெருஞ்சி முள் கஷாயம் பண்ண முடியல அப்படின்னா ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த டயூரிட்டிக்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் 2 நாளில் வீக்கம் கலைஞ்சிரும். வீக்கம் போயிடுச்சுனாவே விண்ணு விண்ணுன்னு அந்த தெறிக்கிற வலி உடனே நம்மளுக்கு டிசப்பியர், உடனே நம்மளுக்கு போயிடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா நம்ம முழங்கால் முட்டுகளை நல்லா பலப்படுத்துறதுக்கு மூலிகை மருந்துகள் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாவே சரியாக போயிடும். அந்த மூலிகை மருந்துகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா முடக்கற்தான் கீரை இலைகளுடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸு, அதே மாதிரி இன்னும் நிறைய மூலிகை மருந்துகளுடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸ் மட்டும்தான் நம்ம ப்ராப்பராக பதப்படுத்தி மருந்துக்கெலாம் நம்ம வச்சுருக்கோம். அது நம்ம முழங்கால் முட்டுகளுக்கு வலிகள் ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல ஏற்படக்கூடிய பற்றாக்குறை, வீக்னஸை வந்து நம்மளுக்கு நல்லா நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். உடம்புல நம்மளுக்கு தேவையான கால்சியம் சத்துக்களை வந்து உருவாக்கி கொடுக்குற ஒரு தன்மையை வந்து இந்த மூலிகை மருந்துகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அது எடுக்கிறப்போ உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட நீர்களை நம்மளுக்கு களைச்சி வெளியேற்றி விடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு அந்த மசில்ஸில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின்ஸு, மசில்ஸ் சுருங்கி விரிகிற தன்மை வந்து நம்மளுக்கு இழந்து போயிருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், ஆயில் அப்ளிகேஷன் கொடுக்குறப்போ அந்த மசில்ஸ் லேசாக நம்மளுக்கு நல்லா இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். இலக்கம் கொடுத்து நல்லா சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி நம்ம வைத்தியம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய முழங்கால் முட்டுகளை வந்து ஈஸியாக நம்மளால் வந்து நீட்டி மடக்க முடியும். ஒரு ஸ்ட்ரெயினோட நீட்டி மடக்கும் போது தான் வலி ஏற்படும். ஃபர்தராக நம்மளுக்கு தேய ஆரம்பிக்கும். முழங்கால் முட்டி எலும்புகள் எல்லாமே க்ளோஸ் ஆகி வந்து தேய்மானம் ஏற்பட ஆரம்பிக்கும், உரச ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முழங்கால் முட்டியும் வந்து முன்னாடி வந்து உரசி உரசி நம்மளுக்கு தேய்மானம் ஏற்பட ஆரம்பிக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு தடுக்கப்படும், டீஜெனரேஷன்ஸ் நடக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மூலிகை மருத்துவத்தில் மட்டும்தான் பண்ண முடியும். அதுவும் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் தான் கொடுக்குறோம். இது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக முழங்கால் முட்டி வலிகளை வந்து சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். மாத்திரை எடுக்கும் போது மட்டும்தான் வலி வந்து கேட்குது அப்படின்றது இல்லாமல் நார்மலாக இருக்கிறப்போ கூட நம்மளுக்கு நல்லா சரியாகி வந்துடும். கரெக்டாக நம்ம அந்த மெடிசன்ஸை வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் 3 மந்த்ஸோ 6 மந்த்ஸோ நல்லா முழங்கால் முட்டி எலும்புகளும் அந்த தசைகள் தசை நார்கள் நல்லா பலமாகிற வரைக்கும் மருந்துகள் எடுத்துக்கிட்டாவே போதுமானது, சரியாக போயிடும். வாழ்நாள் முழுக்க திருப்பி வராமல் இருக்கும். 80 இயர்ஸ் 90 இயர்ஸ் ரொம்ப டீஜெனரேஷன் ஆயிடுச்சு, காலெல்லாம் வளைஞ்சு போயிடுச்சு, இப்படி இந்த கண்டிஷனில் இருந்தாலும் கூட அது ஈஸியாக நம்மளுக்கு சரியாயிரும். கால் வளைஞ்சது அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெயிட் ஆகி வரும். ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப வளைஞ்சிருச்சு அப்படின்னா அதே பொசிஷன்லேயே நம்மளுக்கு இருந்தாலும் கூட நம்மளுக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு பலம் ஆயிடுச்சு. மசில் ஃபைபர்ஸ் தான் காரணம். அந்த லிகமெண்ட்ஸ் இங்கே அட்டாச் ஆகி நம்மளுக்கு அங்கே முடிஞ்சிருக்கும். அந்த லிகமெண்ட்ஸ் நம்மளுக்கு டைட் ஆச்சுன்னா தான் நம்மளால் ஃப்ரீயாக நம்மளுக்கு நீட்டி மடக்க முடியாது. கால் நம்மளுக்கு வளைஞ்ச ஷேப்பில் இருந்தாலும் கூட லிகமெண்ட்ஸ் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவங்களுடைய நட மட்டும்தான் மாறி இருக்கும், வலி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆனால் நல்லா நடப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு முழங்கால் முட்டிகள் அந்த இடம் நம்மளுக்கு பலமாக இருந்துச்சுனாவே போதும், நம்ம வந்து நடந்து போயிடலாம். நம்மளுடைய கெயிட்டில் மட்டும்தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும், வலி இருக்காது, நம்ம பாட்டுக்கு ப்ராப்பராக நம்ம பாட்டுக்கு நடந்து போயிடலாம். ஸோ இது மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் மூலிகை சிகிச்சை மருந்துகள் தான் கொடுக்குறோம். எந்த ஒரு பக்க விளைவும் உங்களுக்கு ஏற்படாது.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்கு.
ம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.